இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் ரசம் தாங்க வைக்க போகிறோம். முடக்கத்தான் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடல் வலி, கை கால் வலி, அந்த இதுக்கெல்லாம் வந்து முடக்கத்தான் வந்து ரொம்ப நல்லது. சளி, இருமல் அதுக்கெல்லாம் வந்து ஏற்ற ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். இப்போ சிங்கப்பூரில் வந்து எப்படி கிடச்சிது எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு அம்மா வந்து எங்களுக்கு வந்து நிறைய முடக்கத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நான் செய்கிறேன். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் வந்து அந்த முடக்கத்தானை வந்து இலையும் கொஞ்சம் குச்சியும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு அந்த ரசம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம், 7 பல்லு பூண்டு, கொஞ்சமாக மிளகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சின்ன டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் வந்து பல்ஸ் மோடில் அப்படியே வந்து மிக்சியில் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அந்த முடக்கத்தான் இருக்கு இல்லையா, அதை வந்து அம்மியோ உரலோ வச்சுருந்தீங்கன்னா நச்சு கூட சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து அதோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே நக்காமல் அப்படியே சேர்த்துருக்கேன். அது கூட நான் பல்ஸ் மோடில் போட்ட வெங்காயம், சீரகம் அதெல்லாம் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 6 டம்ளர் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். எத்தனை பேர் வீட்டில் இருக்கோமோ அவ்வளோவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அடுப்பில் வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. உப்பும் மஞ்சத்தூளும் தேவைக்கான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அதோட கலரு எல்லாமே மாறி நல்லா வந்து முடக்கத்தான் வெந்ததோட வாசனை வந்து நல்லா வரும். வந்ததுக்கப்புறம் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சி அதில் ஊற்றுனதுக்கப்புறம் புளி சேர்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது. புளி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசத்தை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும். இதை வந்து கடுகு எண்ணெய் ஊற்றி தாளிக்காமல் சாப்பிட்டா தான் இது வந்து நல்ல மருந்து அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தையெல்லாம் சொன்னாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து இன்னும் அதோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். நல்லா கொஞ்சம் வந்து இளஞ்சூடாக இருக்கும்போது நம்ம அதை அப்படியே வடிகட்டிட்டு அப்படியே வந்து குடிக்கணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து குடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நான் சாதத்துலேயும் போட்டு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டாங்க. நீங்களும் வந்து இந்த முடக்கத்தான் கிடச்சிதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.